அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுறோம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிக்கோங்க. அது மாதிரி வீடியோவை வந்து கண்டினியூவாக பாருங்கள், என்னை வந்து மறந்துடாதீங்க. இனிமேல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ வந்துடும், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் யூனிஃபார்ம் பற்றியும் நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றியும் தான் வீடியோ. வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கூல் யூனிஃபார்ம் நீங்கள் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த யூனிஃபார்ம் வந்து சட்டை தான், பாய்ஸ் சட்டை. இதுக்கு வந்து மொதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஃப்ரண்ட்டு பீஸ் இருக்குல்ல, லெஃப்ட்டு ரைட்டு, அதாவது பட்டன் பட்டி காஜா பட்டி ரெண்டுமே வந்து நான் மடித்து வந்து தையல் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதாவது மொதல் நாள் நைட்டே வந்து இதை மடித்து வந்து தையல் போட்டுட்டேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ காட்டுற பீஸில் நான் காஜாவும் வந்து போட்டுட்டேன். நம்ம இந்த மாதிரி தைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு சட்டையை தைச்சதுக்கப்புறம் அதில் காஜா வெட்டி காஜா போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸை வந்து தைச்சதுக்கப்புறம் அந்த காஜா பட்டி இருக்குல்ல, அதை வந்து நமக்கு வந்து லெஃப்ட் சைடு வரும். அந்த சைடு உள்ள பீஸை மட்டும் எடுத்து காஜா ஃபுல்லாக வெட்டி நான் காஜாவும் போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி தைக்கும் போது நம்ம தைச்சி முடிச்சதுக்கப்புறமா ஈஸியாக வந்து பட்டன் போட்டு கட்டி வச்சிடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாங்கள் அவசர நேரத்துக்கு இந்த மாதிரி தான் வந்து ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி கை பேக் சைடு எல்லாமே வந்து நான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பேக் பீஸு, பேக் பீஸோட அந்த யோக்கு எல்லாமே வந்து ஜாயின் பண்ணி எடுத்து வச்சாச்சு. டோட்டலாக பார்த்திங்கன்னா எல்லா பீஸுமே நான் வந்து ஜாயின் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம ஷோல்டர் இணைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கை ஜாயின் பண்ணி காலர் வைக்கணும். அவ்வளோதான் வேலை. இந்த வேலை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாக்கெட் வைக்கிறது தான். அடுத்து தச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் ப்ளவுஸும் இருக்குது, அதையுமே வந்து ஸ்டிச் பண்ணணும். அது வந்து கோயில் விசேஷத்துக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து அவசரம்தான். இதுவுமே வந்து ரொம்ப அவசரமாக வந்து இந்த சட்டை கேட்டுட்டாங்க. அதனால தான் இவ்வளோ அவசரமாக வந்து தைக்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. இது வந்து குட்டி சட்டை அப்படிங்கிறதுனால இவ்வளோ பெரிய பாக்கெட் வந்து நமக்கு தேவையில்ல. அதனால கரெக்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு மேலெல்லாம் 1 இன்ச்சுக்கு மடித்து தையல் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அவசர நேரத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா நேரமுமே பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மெத்தடு தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம். சில நேரம் வந்து போர் அடிக்கும், ஒரு 10 பீஸ் மட்டும் எடுத்து வந்து தப்போமே அந்த மாதிரி வந்து தோணும். மற்றபடி வந்து முக்கால்வாசி வந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தைக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சில டைம் வந்து இந்த மாதிரி காஜா போட்டு வைப்போம், சில டைம் வந்து காஜா போட மாட்டோம். ஏன்னா தச்சுட்டு லாஸ்ட்டாக பார்த்துக்குவோம் அந்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் அர்ஜெண்ட்டாக வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் நைட்டு வந்து மிஷினில் உட்காரதுக்கு வந்து பிடிக்கல. அதனால் சரி காஜா மட்டும் போட்டு வைக்கலாமேன்ட்டு வந்து போட்டு வச்சுட்டேன்.
இப்போ வந்து பாக்கெட் ஃபுல்லாக வந்து தையல் போட்டு முடிச்சாச்சு. இந்த சட்டையில் இருக்கிற ஒரு பெரிய வேலையை வந்து பாக்கெட் ஜாயின் பண்ணுறது தான். அதாவது இப்படி மடித்து தைக்கிறது இல்லை, இந்த பாக்கெட்டை அந்த ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்ணுறது அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி வந்து நம்ம ஈஸியாக வந்து தைச்சி முடிச்சிடலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிள்ளைங்கள்லாம் வந்து வீட்டில் இருந்துட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து எனக்கு கட் பண்ணி கேட்டால் கட் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி கை ஜாயின் பண்ணி அப்படியே நம்ம கண்டினியூவாக ஜாயின் பண்ணுவோம்ல, அதை ஃபுல்லாக வந்து கட் பண்ணி கேட்டோம் அப்படின்னா வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பிள்ளைங்க இல்லாதனால நானே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம பாக்கெட் வைக்கணும். பாக்கெட் வைக்கும்போது கரெக்டாக அந்த கோடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாக்கெட் வைக்கும்போது தான் வந்து நீட்டாக இருக்கும். அப்போ தான் அந்த பாக்கெட் இருக்கிறதே வந்து நமக்கு தெரியாது. அந்த மாதிரி வந்து நீட்டாக இருக்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மாதிரி தான் வந்து பாக்கெட் வைக்கணும். பாக்கெட் வைக்கும் போது கரெக்டாக அந்த ஆம்ஹோலுக்கு நேராக வந்து நம்ம பாக்கெட் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு பாக்கெட்டுமே வந்து பார்த்து பார்த்து வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. நிறைய பேர் வந்து பேண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து கேட்குறீங்க. எங்களுக்கு வந்து பேண்ட்டு தைக்கிறதுக்கு வந்து தரமாட்டாங்க. முடிஞ்சால் வந்து தைக்க கொடுத்தாங்க அப்படின்னா நான் கட்டாயம் அந்த வீடியோ வந்து போட்டுறேன். டாப் வீடியோ வந்து கேட்குறீங்க. ஆல்ரெடி நான் வந்து டாப் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நான் வேணால் வந்து என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பாக்கெட் வச்சு முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பேக் பீஸோட ஜாயின் பண்ணிக்கலாம். பேக் பீஸும் ஆல்ரெடி யோக்கெலாம் ஜாயின் பண்ணியிருக்கல. இப்போ வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டன் பட்டியும் அது வந்து காஜா பட்டியும் சேர்த்துட்டு வந்து நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டர் மட்டும்தான் ஜாயின் பண்ண போகிறோம். அந்த சட்டையை ஃபினிஷ் பண்ண போகிறது கிடையாது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம வந்து 50 பீஸ் பண்ணும்போது நமக்கு ஒரே டைமில் 50 சட்டையுமே ஃபினிஷ் ஆயிரும். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு பீஸாக வந்து எடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரே நாளில் இப்போ வந்து மொதல் நாள் ஜாயின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் ஃபுல்லாக கூட நீங்கள் இந்த ஒரு 50 ப்ளவுஸுமே வந்து சட்டையுமே வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இப்படி தைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு தையலும் ஒரே அளவாக வரும். கரெக்டாக ஒரு சட்டை எந்த அளவுக்கு அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணோமோ அதே அளவுக்கு நம்ம எல்லா சட்டையுமே வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு பார்ட் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து மறுபடியும் இதே மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் 50 பீஸையும் ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து ஷோல்டர் மட்டும்தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து கையை அட்டாச் பண்ணிவிட்டு சைடும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கீழே மடிச்சும் நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அது ஃபுல்லாக வந்து ஒரே ஒரே டைம் வந்து நம்ம பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம காலர் வச்சு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கணும். இந்த யூனிஃபார்ம் தைக்கும் போது கொஞ்சம் ஸ்பீடு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். இது கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10 இயர்ஸ்க்கு மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணுறனால எங்களுக்கு நல்லாவே ஸ்பீடு வந்துருந்துச்சு. நீங்கள் இப்போ தான் வந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் போக போக வந்து பழகிரும். சில பேர் வந்து சொல்லுவாங்க தைக்கிறதுலாம் வேஸ்ட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து சிறு துளி தான் பெருவெள்ளம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமிக்கும் போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக நமக்கு கிடைக்கும். இந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்பப்போ தரமாட்டாங்க. வருஷத்துக்கு 2 தடவை வந்து நமக்கு செக்கு வந்து கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டும் செகண்ட் ஷிஃப்ட்டும் சேர்த்தாப்புல ஒரு செக்கு வந்து கொடுப்பாங்க. தேர்டும் ஃபோர்த்தும் சேர்த்தாப்புல வந்து ஒரு செக் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நமக்கு ஒரு நல்ல அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வேஸ்ட்டு அப்படின்லாம் நினச்சி வந்து தயங்க வேண்டாம். தாராளமாக வந்து உங்கள் சைடு சொசைட்டி மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நான் ஃபுல்லாக வந்து கை ஜாயின் பண்ணி முடிச்சிட்டேன். இனி வந்து நான் காலர் வச்சு இதை ஃபினிஷ் பண்ண வேண்டியதுதான். இப்படி தைச்சிட்டே இருக்கும்போது சில டைம் வந்து நமக்கு தைக்கிறதுக்குமே போர் அடிக்கும். இப்படி தைச்சி முடிச்சதுக்கப்புறம் இப்படியுமே வந்து நம்ம பட்டன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கீழே வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியாச்சுல. அதனால் உட்காந்து தைக்கிறதுக்கு போர் அடித்தது அப்படின்னா பட்டன் கூட போட்டுக்கலாம். யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா பேசிக்கிட்டே கூட பட்டன் போட்டுடலாம். நாங்கள் அந்த மாதிரி தான் பண்ணுவோம். அடுத்து வந்து காலர் இந்த மாதிரி தான் வந்து மொத்தமாக 50 பீஸ் காலரையுமே வந்து ஜாயின் பண்ணிக்கணும். நான் வந்து காலர், அதாவது கேன்வாஸ் வச்சு எப்படி காலர் தைக்கிறது, இந்த மாதிரி கேன்வாஸ் இல்லாமல் எப்படி காலர் வந்து தைக்கிறது அப்படிங்கிற வீடியோ வந்து தனித்தனியாக போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே வந்து 50 பீஸும் ஒரே சைடு தான் வந்து ஜாயின் பண்ணுறேன். நம்ம ஒவ்வொரு பீஸையும் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மொத்தமாக ஒரு பீஸை எடுத்தோன்னா ஒரு 50 பீஸ் எடுத்து மொத்தமாக ஒரே சைடு ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து வந்து கட் பண்ணிவிட்டு இன்னொரு சைடும் அதே மாதிரி ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து ஈஸியாக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாகவே வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன்னா இப்போ ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்து அடுத்த சைடும் அதே மாதிரியே வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ நான் இது எப்படி ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். நான் லாஸ்ட்டாக வந்து நான் மார்க் பண்ணியும் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு அதுவும் புரியலை அப்படின்னா நான் தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து தச்சாச்சு. தச்சுட்டு அதே மாதிரியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சா. இதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம திருப்பி எடுக்கணும். நல்ல பக்கமாக திருப்பி எடுக்கணும். நான் வந்து இந்த ஷேப்பில் தான் வந்து நான் தையல் போட்டு எடுத்திருக்கேன். ஒரே கலர்னால தையல் வெளியில் தரல, அதனால தான் மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி தான் நான் வந்து தையல் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு கட்டு வந்து போட்டு இந்த மாதிரி வந்து கட் வந்து கொடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த மாதிரி கட் வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடும் நான் வந்து அதாவது நம்ம தையல் போட்டிருப்போம்ல, அந்த தையல் வரைக்கும் வந்து கட் பண்ணிக்கணும். தையலில் வந்து கட் பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி வந்து நம்ம கட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இது ஒரு மெத்தட், இந்த சைடும் ஒரு மெத்தடில் நான் கட் பண்ணியிருக்கேன், அந்த சைடும் ஒரு மெத்தடில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து நமக்கு நீட்டாக திரும்பி வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நீட்டாக வந்துருச்சா. இப்போ சென்டரில் வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மேலே எட்ஜில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம காலர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சட்டையில் வச்சு அப்படியே அட்டாச் பண்ணிக்க வேண்டியதுதான். இது ஃபுல்லாகவே வந்து நான் தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், தையல் போட்டாச்சு எல்லாமே. இந்த சைடு வந்து திருப்பி மட்டும் வச்சுருக்கேன், இன்னும் தையல் போடாமல் தான் வச்சுருக்கேன் இது ஃபுல்லாக. இப்போது அப்படியே நம்ம வந்து காலரை அட்டாச் பண்ண வேண்டியது தான். ஓகே, நான் காலர் ஃபுல்லாகவே வந்து வச்சு முடிச்சிட்டேன். காலர் வைக்கிற வீடியோ வந்து எடுக்க மறந்துட்டேன். நான் வந்து தனி வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன்ல, வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபுல்லாகவே வந்து பட்டனும் வச்சு முடிச்சாச்சு. இப்போ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9:30 கிட்டே இருக்கும். அந்த டைமில் சரி மடிச்சும் வச்சிடலாமே அப்படின்ட்டு மடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என் பிள்ளைங்க வந்து படிச்செல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டனை வந்துட்டு மாட்டி கொடுத்தாங்க. இந்த பட்டன் மாட்டுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு வேலை. அதை வந்து எப்போவுமே அவங்கக்கிட்ட தான் வந்து நான் ஹெல்ப் கேட்பேன், இந்த பட்டனை மட்டும் மாட்டி கொடுத்துருங்களேன் அப்படின்ட்டு. அவங்க சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பட்டன் மாட்டி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து மடித்து வச்சுக்கலாம். இப்படி தான் வந்து மடிக்கணும். சில பேர் வந்து மடிச்சுட்டு வருவாங்க சொசைட்டியில், நல்லா பெரிய பெரிய பெருசு பெருசாக இருக்கும் அந்த கட்டு பார்க்கும்போதே. இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து நீட்டாகவும் இருக்கும்.
நல்லா இந்த மாதிரி சுருக்கம் எதுவுமே இல்லாமல் போட்டுட்டு நல்லா கையால் தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா நல்லா நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் கையை ஃபஸ்ட்டு மடக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு பீஸை மடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து மடிக்கணும். 10 10 சட்டை வந்து நம்ம மடிச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து கட்டி எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா நமக்கு வந்து நிறைய அப்படி அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் 10 சட்டை மடித்தோம் அப்படின்னா அப்படியே வந்து கட்டு போட்டு ரெடியாக எடுத்து வச்சிடலாம். கரெக்டாக இந்த மாதிரி தான் வந்து நம்ம கட்டணும். அப்போ தான் அவங்க தூக்கி போடுவாங்க. தூக்கி போடும்போது பிரியாமல் இருக்கும். கரெக்டாக அந்த சென்டர்லேயும் வந்து இந்த மாதிரி உள்கூடி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முடிச்சே போடணும். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோதான், நான் 5 கட்டுமே வந்து மடித்து கட்டி எடுத்தாச்சு. எங்களுக்கு வந்து 150 வந்து கொடுத்துருந்தாங்க. அவசரமாக வந்து கேட்டனால 100 வந்து முதலே கொடுத்தாச்சு. என் தங்கச்சி போய் வந்து கொடுத்துட்டு வந்துட்டான். இது வந்து பேலன்ஸ் 50 இருந்தது. 100 கொடுத்துட்டு எனக்கு 100மே வந்து வாங்கிட்டு வந்துட்டா. பேலன்ஸ் 50 இருக்குது. நான் அது வந்து கொடுத்துட்டு அடுத்தது ரொம்ப கொடுத்தாலும் வந்து தைக்க முடியாது. அதனால் 50 பீஸ் மட்டும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சரி கொஞ்சம் ப்ளவுஸையுமே வந்து கட் பண்ணி வச்சிடலாமே அப்படின்ட்டு கட் பண்ண சுத்தமாக வந்து முடியல. ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் லைனிங் பீஸ் மட்டும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்கியாச்சு. இதை அடுத்த நாள் காலையில் பிள்ளைங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மெயின் கிளாத்லேயே கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவசரமாக தான் கொடுக்கணும். நான் அவசரமாக இருக்கிறது மட்டும்தான் ஃபஸ்ட்டு வந்து தைச்சி கொடுக்குறது. கொஞ்சம் பையன் கேட்டாங்க அப்படின்னா இந்த யூனிஃபார்ம் என்றைக்கு வந்து அர்ஜெண்ட்டாக இல்லையோ அந்த டைமில் அதை எடுத்து வந்து தைச்சிக்கிருவேன். இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி வந்து ஒர்க் போய்கிட்டுருக்கு. பட்டு சாரீ, காட்டனு இந்த மாதிரினா வந்து நம்ம எப்படி போட்டாலும் கிளாத் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி சாரீக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் வந்து கட் பண்ணணும். அந்த கிளாத் வந்து அப்படியே வழுக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி வந்து 6 சாரீ வந்து கொடுத்துருந்தாங்க, செட் சாரீ மாதிரி. சரி ஃபஸ்ட்டு வந்து ஒருத்தவங்களோட கட் பண்ணி ஒருத்தவங்களோட சாரியை வந்து கட் பண்ணி தச்சிடலாம் அப்படின்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டிக்கு போகிறதுக்கு முன்னாடி போகணும். இன்றைக்கி 10 மணிக்கு வந்து போகணும். ஆனால் வந்து ஒரு 8:30 8 மணிக்கெல்லாம் பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி ஒரு ப்ளவுஸாவது வந்து தச்சிடலாமே அப்படின்ட்டு அவசர அவசரமாக வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன்.
கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தைக்கவுமே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம தைக்க உட்காந்தா தான் போதும், யாராச்சும் வருவாங்க, அடுத்து கால் வரும், இந்த மாதிரி 1008 வேலை வரும். அதுவும் அவசரமாக தைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு கரண்ட்டு போகும். இந்த மாதிரி வேலையெல்லாம் அப்போ தான் வந்து நடக்கும். ஒருவேளை அப்படியே நினச்சி கரண்ட்டு போயிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறனால தான் போகுதா என்னன்னு தெரில. கரண்ட்டு போயிடுமே அப்படின்னு நினச்சாலே கரண்ட்டு தான் சில டைம் போயிடும். அந்த மாதிரி தான் வந்து அன்றைக்கி நடந்துச்சு. கரண்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்துச்சு. சரி கொஞ்சம் வந்து பாதியாவது ஃபினிஷ் பண்ணலாமே அப்படின்ட்டு பாதியை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து டைமும் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கிளாத்லாம் தைக்கும்போது நீங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க ப்ளவுஸ் தைக்க அப்படின்னா வந்து பின் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். நானும் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் நிறைய பின்னு வந்து குத்தி வச்சுருப்பேன். அங்கங்கே நகராமல் பின்னு குத்திட்டு தான் வந்து நான் அதை தைக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் பழகிருச்சு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக தைக்க முடியுது. இந்த மாதிரி கிளாத் வந்தாலே எனக்கு முதல்லாம் பிடிக்காது, இப்போ வந்து பழகிருச்சு. அவ்வளோதான், பாதியோட நிற்கிது பாருங்கள். பாதியோட வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு டைமும் ஆயிடுச்சு. சரி போய் கொடுத்துட்டு வந்துட்டு பொறுமையாக தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு வந்து கிளம்பியாச்சு. 50 பீஸ் அப்படிங்கிறதுனால ஈஸியாக வந்து இருந்தது. பஸ்லேயே வந்து போயிடலாம் அப்படின்ட்டு பஸ்ஸில் தான் வந்து கிளம்பியிருந்தோம். நோட்டு மட்டும் மறந்துடாமல் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆல்ரெடி ஒரு 100 பீஸ் வீட்டில் இருக்குது. அடுத்து நான் வேணான்னு சொல்லியிருந்தேன், ஆனால் 50 பீஸ் மட்டும் வந்து கொடுத்து விட்டுட்டாங்க. சொசைட்டிக்கும் போயிட்டு வந்துட்டு இந்த ப்ளவுஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி ஹூக் வச்சு எடுத்துக்கும் வச்சாச்சு. வச்சு இது அடுத்த நாள் தான் வந்து எடுத்திருந்தேன். ஒரே நாளில் ஃபினிஷ் பண்ணல. இது அடுத்த நாள் தான் வந்து இது ஹூக்லாம் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். அவங்கவுங்களோட ப்ளவுஸை அவங்கவுங்களோட சாரியோட எடுத்து வச்சாச்சு. அப்போ தான் வந்து கேட்கும் போது நம்ம ஈஸியாக வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.